என்னோடய கார்டனில் இருக்கக்கூடிய rose இந்த ஆரஞ்சு கலரை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த செடி வருமா வராதுன்னு நட்டு வச்சேன். ஒரு சின்ன பிரான்ச் தான் இருந்தது. ஒரு 40 டேஸுக்குள்ளேயே இவ்வளோ நிறைய பிரான்ச்சஸ் வந்து மொட்டுகளும் நிறைய வந்திருக்கு. பூக்களும் எனக்கு 2 தடவை பூத்துது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூ இன்னும் பெருசாகும். இதுக்கு நான் கொடுக்குற உரங்கள் நீங்கள் கேட்டிருந்தீங்க. நான் மண்புழு உரம் கொடுப்பேன். அந்த செடி அந்த க்ரோ பேக்கில் இருக்கக்கூடிய மண்ணை நல்லா கிளறி சாஃப்ட் பண்ணி அதுக்கு உரங்கள் போடுவேன். மண்புழு உரம் கிச்சன்லேருந்து கலெக்ட் பண்ணிட்டு வர ஃப்ரூட்ஸில் உள்ள தோல்கள், முட்டை மஞ்சக்கரு எல்லாமே ஊற வச்சு அந்த தண்ணீரை அது செடிகளுக்கு ஊற்றுவேன் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் அந்த சக்கையை புதைச்சி வச்சுருவேன். இதனால் சூப்பராக எனக்கு பூக்கள் நிறைய பூக்குது. மேலும் கடலை புண்ணாக்கெல்லாம் மற்ற செடிகளுக்கு போடும்போது இதுக்கும் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பற்றிய கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். பிடித்ததுண்டால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.